உங்களுக்கு தெரியுமா, தனுஷோட அப்பா கஸ்தூரி ராஜா சார் தமிழ் சினிமால ஊர் கதைகள், உணர்வுகள் அப்படியே உயிரோட காட்டியவர். அவரோட முதல் ஹிட் படம் என் ராசாவின் மனசிலே. ஹீரோ ராஜ்கிரண், ஹீரோயின் மீனா, குடும்ப உணர்ச்சிகளாலே மக்கள் மனசுல நின்னுருச்சு. அதுக்கப்புறம் சோலையம்மா, நாட்டுப்புற பாட்டு, எட்டுப்பட்டி ராசா, என் ஆசை ராசாவே, கரிசக்கட்டு பூவே, இவங்க எல்லாம் ஊர் காட்சியோட சுவையையும் மனித உணர்ச்சியையும் சேர்த்து சொன்ன ஹிட் படங்கள். ஆனால் 2002இல் அவங்க ஸ்டைல் மாறிடுச்சு. அவர் எடுத்தது துள்ளுவதோ இளமை. அதுதான் தனுஷ் நடிப்பில் வந்த முதல் படம். பின்னாடி ட்ரீம்ஸ், இது கடல் வரும் பருவம் மாதிரி காதலும் இளமையும் சேர்த்து கதைகளை எடுத்தாரு. கஸ்தூரி ராஜா சார் ஊர் கதைகளில் தொடங்கி தமிழ் சினிமாவுக்கே தனுஷ் மாதிரி நட்சத்திரம் கொடுத்த ஒரு லெஜண்ட் டைரக்டர். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த மாதிரி அமேசிங் ஃபேக்ட்ஸை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.